Welcome to Sarasus Samayal. Pongal cleaning video தாங்க இன்னைக்கு. மார்கழி மாதம் வந்தாச்சு அப்படின்னாலே நம்ம எல்லாருமே வந்து வீடு சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். வருஷம் வருஷம் உங்களுக்கு நான் வந்து பொங்கல் கிளீனிங் வீடியோ கொடுத்துட்டு தான் இருக்கேன். இந்த வருஷம் வந்து கொஞ்சம் சீக்கிரமே ஆரம்பிச்சிட்டோங்க. கபோர்டு எல்லாமே வந்து அப்பப்போ டைம் இருக்கும்போது ஒவ்வொரு கபோர்டாக ஒவ்வொரு கபோர்டாக எடுத்து ஒவ்வொரு ரூம்லேயுமே எல்லாம் ஓரளவுக்கு சுத்தம் பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பெயிண்டரை 2 பேரை வர சொல்லி வீடு ஃபுல்லாகவே வந்து ஒட்டடை அடித்து வேக்கம் கிளீனர் போட்டு ஃபேன் தொடச்சி லைட் தொடச்சி கதவு நிலவு ஜன்னல் எல்லாமே தொடச்சி எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் எப்படி வீடு சுத்தம் பண்ணோம் அப்படிங்கிற வீடியோ தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. வாங்க பார்க்கலாம். நாங்கள் 2 பெயிண்டரை வர சொல்லி பெயிண்டர் வந்தப்போ தான் நாங்கள் வந்து மேஜராக கொஞ்சம் சுத்தம் பண்ணுங்க. இந்த லாஃப்டில் இருந்தது எல்லாமே எடுத்துட்டோம் கம்ப்ளீட்டாக. பாருங்கள், நிறைய சில்வர் பாத்திரங்கள்ங்க, இந்த மாதிரி கெட்டி குண்டா ஈய குண்டா இதெல்லாமே இருந்துச்சு. அப்புறம் இந்த மாதிரி அட்டைப்பெட்டிலையும் போட்டு நிறைய வந்து உள்ளே வச்சுருந்தேங்க. அதை எல்லாத்தையுமே நாங்கள் வெளியில் எடுத்து அந்த பாக்ஸில் இருந்த தூசியெல்லாம் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டு அட்டைப்பெட்டியும் வந்து நல்லா தட்டிட்டு வெயிலில் வச்சு அதுக்கப்புறமா தான் எடுத்து வச்சோம். இப்போ இந்த செட்டு பாக்ஸ் வந்து எனக்கு குக்கிங் காம்படிஷனில் ப்ரைஸ் வந்தது தாங்க. மல்லிகா பத்ரிநாத் மேம் வந்திருந்தாங்க இங்கே கரூருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடிங்க. அப்போ நான் வந்து குக்கிங் காம்படிஷனில் கலந்துக்கிட்டு இந்த ப்ரைஸ் கிடச்சிச்சு எனக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு பாத்திரமும் ஒவ்வொரு நினைவுகள் சொல்லும். இதுவும் ஏதோ ஒரு கிஃப்ட் வந்தது தாங்க. இந்த மாதிரி கப்பு, ட்ரே, ஸ்பூனு இது மாதிரி செட்டாக இருந்துச்சு. போகிற பக்கம் ஒரு சிலதெல்லாம் ஆசைப்பட்டு வாங்குறதும் உண்டு, ஒரு சிலது கிஃப்ட் வர்றதுங்க. இந்த மாதிரி ப்ரைஸ் வாங்கினது இதெல்லாம் தான் நிறைய இருந்துச்சு. இதெல்லாம் வந்து டிஷ்ஷுங்க, அப்படியே ஒரு செட்டு உள்ளே இருக்கிறதுமே அந்த மாதிரி தான், எல்லாமே டிஷ்ஷு தாங்க. இதெல்லாம் வேணால் எடுத்து யூஸ் பண்ணுறீங்களாமான்னு தான் எங்கள் பொண்ணு கேட்டாங்க. ஆனால் இல்லைப்பா, உள்ளேயே இருக்கட்டும், வெளியில் இருக்கிறதே போதும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போட்டாலுமே நிறைய சேர்ந்துருதுங்க. அப்புறம் வானொலி தான் நான் வேணால் ஒரு 2 எடுத்து யூஸ் பண்ணுறேன்னு எங்கள் பொண்ணுகிட்ட சொன்னேன். அம்மா வெளியில் 10 வானொலிக்கு மேலே வச்சுருக்கீங்கம்மா, பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் பாருங்கள், வானொலியே எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்களேன். இதெல்லாம் வந்து பெரும்பாலும் வாங்கலைங்க. எங்கள் வீட்டில் அவர் லயன்ஸ் கிளப்பில் இருந்தார். அப்புறம் எனக்கு வந்து ப்ரைஸ் வந்தது. இந்த மாதிரி தான் வானொலியெல்லாம் நிறைய சேர்ந்துருச்சு. அப்புறம் வந்து ஒரு டீ பாத்திரம் இருந்துச்சு, சின்ன சின்ன பவுலெல்லாம் இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய பவுல் இன்னும் இருந்துச்சுங்க. இது பாருங்கள், காப்பர் பாட்டம் ஃபுல் செட்டு. இது வந்து நீலவான பயணம் சேனல் கவிதா வந்து எங்கள் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணப்போ கிஃப்டாக கொண்டு வந்து வச்சாங்க. இந்த மாதிரி நிறைய பாத்திரங்கள், இந்த குட்டி குட்டியாக இருக்கிறது எல்லாமே செட்டிநாடு சிம்ஸில் இருந்தப்போ நான் ப்ரைஸ் வாங்கினது, எங்கள் வீட்டில் அவர் நிறைய ஈவெண்ட்ஸில் கலந்துட்டு ப்ரைஸ் வாங்கினது இதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் பாத்ரூமு இதெல்லாமே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த வென்டிலேட்டரில் இருந்த கண்ணாடியெல்லாம் கூட கலட்டிட்டு பாருங்கள், கலட்டி வச்சுருக்காங்க. கலட்டிட்டு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ஏசி இருக்க கபோர்ட்லேயுமே மேலே அந்த கபோர்டு எல்லாமே வெளியில் தொடச்சிட்டாங்க. எவ்வளோ ஒட்டடை இருந்துச்சுங்க. ஃபேன்லாம் தொடச்சி லைட்டெல்லாம் தொடச்சி எல்லாம் கம்ப்ளீட்டாக ஒரே நாளில் பிடிச்சது படியாக முடித்தோங்க.
இந்த மாதிரி தான் அங்கங்கே அங்கங்கே எல்லாத்தையும் அட்டைப்பெட்டி இறக்கி வீடு பூரா ஒரே கலைவரமாக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு ரூமை பிடிச்சோம். முன்னாடி ஃப்ரண்ட்டில் இருக்க ரூமில் வந்து சாமி கபோர்டு இந்த மாதிரி வச்சுருக்கோம். அது எல்லாமே எல்லாம் க்ளீன் பண்ணி மேலே லேஃப்டெல்லாம் தொடச்சி லேஃப்டில் இருந்ததெல்லாம் இனிமேல் தான் அடுக்கணுங்க. அப்புறம் கபோர்டு எல்லாமே தொடச்சாச்சு. இந்த ரூம் ஒரு வழியாக முடிஞ்சிருச்சுங்க. அப்புறம் கிச்சனில், ஹாலில், எல்லா பக்கமே, ரூமில் எல்லா பக்கமே வந்து இந்த மாதிரி கொசு வலையை வந்து கழட்டிட்டு ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி போட்டுட்டா அந்த பசங்க இருக்கும்போதே போட்டுட்டு போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு இப்போ வந்து சோப் தண்ணியில் ஊற வச்சு வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் நிறைய சூட் கேஸ் இருந்துச்சுங்க. சூட் கேஸும் எல்லாருக்கும் ஆளுக்கு ஒன்றா எல்லாமே கொடுத்துட்டோம். நமக்கு தேவைக்கு போக அதிகமாக இருந்தது, அதனால் கொடுத்துட்டு அப்புறம் இந்த மாதிரி கிச்சன்லாம் க்ளீன் பண்ணும்போது நான் வந்து முன்னாடியே அட்வான்ஸாக இதெல்லாம் பண்ணி வச்சுட்டேங்க. வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு ஒரு கபோர்டாக கை வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது ஹெல்ப்புக்கு யாராவது ஒருத்தரை வச்சுக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. எனக்கு வந்து நம்மளே அடுக்குனா தான் நமக்கு எங்கே எதை வைக்கிறதுன்னு புரியும் இல்லைங்களா? அதனால் நானே இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் உட்காந்துருவேன். அவங்க வந்து எல்லாத்தையும் தொடச்சி தொடச்சி கொடுத்தாங்கன்னா நான் வந்து உள்ளே நீட்டாக அடுக்கிடுவேன். உள்ளே வந்து நம்ம ஷீட்டையும் நல்லா வாஷ் பண்ணி காய போட்டு அதுக்கப்புறம் அடிக்கலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா நெட்டு போட்ட கபோர்டு தான் எங்கள் வீட்டில் ஒரு பக்கம் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் காத்தோட்டமான பொருட்கள் எல்லாமே வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன செல்ஃபில் வச்சுருக்கேங்க. அடுத்ததுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நெட்டு தான் போட்டிருக்கோம். இங்கே கொஞ்சம் க்ரோசரி, பருப்பு இதெல்லாம் வச்சுருப்பேன். இங்கே இருந்த சம்படம்லாம் எல்லாமே வந்து வாஷ் பண்ணுறதுக்காக போட்டிருக்கேங்க. இப்போ இதுவுமே எல்லாமே அடுக்கிட்டோம். ஒன்று ஒன்றா இது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக நாங்கள் ஒரே நாளில் முடிச்சிட்டோங்க. அப்புறம் வந்து மேலேயுமே அது மாதிரி தான் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு அடுக்கணும். இப்போ மேலே இருந்த பாத்திரத்துல எல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி கவுனி அரிசி குருணை இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் இருந்ததை எடுத்து கொட்டி வச்சுட்டு சம்படம்லாம் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக தேய்க்க போட்டுட்டோம். எல்லா கபோர்டில் இருந்த பாத்திரத்தையும் கம்ப்ளீட்டாக இறக்கிட்டோங்க. ஆயில் கபோர்டு தனியாக, சின்ன சின்ன டிஃபன் பாக்ஸ்க்கெல்லாம் ஒரு கபோர்டு வச்சுருக்கேன். அந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து இறக்கிட்டு அதுக்கப்புறமா மேலே சுத்தம் பண்ணிவிட்டு உள்ளே வெளியே எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் அடிக்கணுங்க. இது எல்லா வேலைக்குமே எங்கள் பொண்ணு தாங்க ஆளினால். அவள் தான் வந்து எதை எப்படி செய்கிறதுன்னு வந்து பிளான் பண்ணிடுவா. அவள் செஞ்சான்னா கரெக்டாக இருக்கும். அடுக்கிறதும் அப்படி தான் நீட்டாக அடுக்கி கொடுத்துருவாங்க. இது எல்லாமே அவங்க தான் அடுக்கியிருக்காங்க. இந்த கார்னர் கபோர்டில் மட்டும் கொஞ்சம் பெரிய பாத்திரங்கள் எல்லாமே இருக்குங்க. அதனால் எங்கள் பொண்ணு வந்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். அவங்களுக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை போயிட்டாங்க. அவங்கன்னா எனக்கு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நீட்டாக அடுக்கி கொடுத்துருவாங்க. கொஞ்சம் காலண்டர் ஷீட்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் போட்டு நீட்டாக அடுக்கி கொடுத்துருவாங்க. அப்புறம் மற்ற கபோர்டெலாம் எல்லாமே வந்து நானே கொஞ்சம் ஹெல்ப்புக்கு எல்லாரையும் வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு எல்லாமே முடித்து வச்சுட்டேங்க கிச்சனில். அப்புறம் ஒரு குட்டி கபோர்டில் பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் ஸ்டீல்லையும் சரி இண்டாலியத்துலேயும் சரி குக்கரு, ப்ரெஷர் பேனு இந்த மாதிரி வச்சுருப்பேன். இதையெல்லாம் நானே க்ளீன் பண்ணிட்டேங்க. இதில் வந்து ரொம்ப பெருசாக எதையும் வைக்கிறதில்ல. இந்த மாதிரி இந்த சைடில் இருக்கிறது வந்து இன்னொரு நாள் தான் க்ளீன் பண்ணணும். இதை வந்து நாங்கள் பண்ணாமல் வச்சுருக்கோம். கண்ணாடியெல்லாம் துடைக்கணும். அப்புறம் கீழேயுமே வந்து எல்லாத்தையும் மேட்டெல்லாம் எடுத்துகிட்டு எல்லா பாக்ஸெல்லாம் கழுவுறதெல்லாம் கழுவ போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் க்ளீன் பண்ணி வைக்கணுங்க. இது மட்டும் இன்னும் பாக்கி இருக்குது கிச்சனில். அப்புறம் வெளியில் கொஞ்சம் சம்படம்லாம் கழுவி நல்லா வெயிலில் காய வச்சு அதில் உள்ளே இருக்க பொருளையுமே இந்த மாதிரி நாங்கள் வந்து காய வச்சு எடுத்து வச்சுருவோங்க.
உள்ளே இருக்க மாவு, அவல் இதெல்லாமே நமக்கு வண்டு பிடிக்காமல் இருக்கும் இல்லைங்களா? அதனால் கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி வெயிலில் வச்சு எடுத்து வச்சுருவோங்க. நமக்கு கிச்சனில் மட்டும் எவ்வளோ செல்ஃப் இருந்தாலும் சரியாக தான் போயிடுது இல்லைங்களா? இதில் மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஸ்போசபிள் பாக்ஸஸ்லாம் எல்லாமே வச்சுருக்கோம். அதெல்லாம் யாருக்காவது ஏதாவது போட்டு கொடுக்குறதுக்குனா யூஸ் பண்ணிக்கிறதுங்க. அப்புறமா வந்து இங்கே பார்த்திங்கன்னா ஆயில் எல்லாமே இங்கே வந்து கீழே வச்சுருப்பேன். மேலே வந்து கேரியரு, சம்படம், இந்த மாதிரி புட்டு மேக்கரு இதெல்லாமே வச்சுருக்கேங்க. இந்த ஆயில் வச்சுருக்க கபோர்டில் பார்த்திங்கன்னா கீழே ஒரு சீட்டுங்க, ரெக்ஸின் சீட்டு, அதுக்கு மேலே ஒரு ஷீட்டு பாருங்கள், 2 ஷீட்டு போட்டு அதுக்கு மேலே வந்து நியூஸ் பேப்பர் போட்டு தான் வைப்பேன். அப்போ தான் நம்ம வந்து சுத்தமாக மெயின்டைன் பண்ண முடியுதுங்க. அந்த நியூஸ் பேப்பர் மட்டும் அப்பப்போ எடுத்துகிட்டு நம்ம மாற்றிக்கலாம். அப்புறம் ரைஸ் ட்ரம் எல்லாமே வந்து கொஞ்சம் காலியாக தான் இருந்துச்சு, கொஞ்சமாக இருந்ததால் அதையுமே வந்து நம்ம வாஷ் பண்ணியாச்சு. ரைஸ் ட்ரம்மெல்லாம் நல்லா கழுவி வெயிலில் வச்சு எடுத்தாச்சுங்க. அப்புறம் இந்த மாதிரி போனிலாம் எல்லாமே சுத்தமாக தான் இருந்துச்சு. துணியில் போட்டு கட்டி வச்சுருந்தோம். துணியெல்லாம் நல்லா உதறி வெயிலில் போட்டுட்டு அப்புறம் பாத்திரத்தை எல்லாம் நல்லா தொடச்சிட்டு எடுத்தோங்க. இந்த மாதிரி குடமெல்லாம் இப்போ யூஸ் பண்ணுறதே இல்லை. அப்புறம் எல்லாமே வேணுங்கிறத வச்சுக்கிட்டு வேண்டாததை எல்லாருக்குமா அவங்கவுங்க தேவைக்கு கொடுத்துட்டேங்க கொஞ்சம் பாத்திரம்லாம். அதுவும் எங்கள் வீட்டில் குட்டி குட்டி டிஷ்ஷு, பேசனு இந்த மாதிரி பாத்திரம்லாம் வந்து எங்கள் வீட்டில் எனக்கு ஹெல்ப்புக்கு வர எல்லாருக்குமே ஆளுக்கு 2 4 இந்த மாதிரி இந்த வருஷம் கொடுத்து விட்டுட்டேங்க. அப்புறம் பாருங்கள், தலையணையெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி ஒரு பெட்ஷீட்டில் போட்டு இந்த மாதிரி கட்டி மேலே வச்சுருக்கோம். அதையுமே வெயிலில் போட்டு எடுத்து வச்சிட்டோம். இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணது எல்லாத்தையும் அந்த வந்திருந்த 2 தம்பிங்களுமே வந்து எல்லாமே வந்து மேலே அடுக்கிட்டாங்க. எங்கள் பொண்ணு தான் கூட இருந்து எல்லாத்தையும் எப்படி அடுக்கிறது அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இப்போ வந்து முன்னாடி ஆஃபீஸ் ரூமுக்கு வந்துட்டாங்க. ஆஃபீஸ் ரூமில் வந்து நான் ஒரு கட்டில் எப்பயுமே இங்கே இருக்குங்க. அப்புறம் அதை எல்லாமே தொடச்சிட்டு இங்கே எல்லாமே கம்ப்ளீட்டாக வேக்கம் கிளீனர் போட்டு சுத்தம் பண்ணாங்க. அப்புறம் ஹாலுமே எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக இப்போ சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மேலே லைட்டெல்லாம் தொடச்சி, ஃபேன் தொடச்சி எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டே இருக்காங்க. க்ளீன் பண்ண வந்திருந்த 2 பசங்களுமே வந்து நல்லா சுறுசுறுப்புங்க. வந்து கிடுகிடுகிடுன்னு செஞ்சுட்டாங்க. காலையில் 6 மணி வேலைக்கே வந்துட்டாங்க. 6 மணிலேருந்து சாயங்காலம் 5:30 மணி வரைக்கும் செஞ்சாங்க. ஒருத்தர் வேக்கம் கிளீனர் போட்டாங்க, ஒருத்தர் ஒட்டடை அடித்தாங்க. அதையும் அப்பயே கை கை வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து இப்போ ஒரு டின்னர் செட்டு எங்கள் பொண்ணு, அம்மா இதெல்லாம் வெளியில் எடுத்து வச்சு யூஸ் பண்ணுங்கம்மா, ஏம்மா உள்ளேயே வச்சுருக்கீங்கன்னு உள்ளே இருந்த டின்னர் செட்டில் வந்து பிளேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வேண்டான்னு டிஸ்போஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதையெல்லாம் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டாங்க இந்த வருஷம். அதனால் வந்து ஒரு டின்னர் செட் வந்து இப்போ எங்கள் டைனிங் ஹால் கபோர்டில் இருக்குங்க. இதில் வந்து பவுலு, கப்பு, பிளேட்டு எல்லாமே வந்து செட்டாக இருந்துச்சு. அப்புறம் இதெல்லாம் முடிக்கும்போது 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் நான் எல்லாருக்குமா சேர்த்து கொஞ்சம் பருப்பு சாதம் கலக்கி வச்சேங்க. இந்த மாதிரி வேலை செய்கிற அன்றைக்கெலாம் பருப்பு சாதம், புளி சாதம் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் நான் எப்பயுமே இருப்பேன். இன்றைக்கி வந்து சூடாக பருப்பு சாதம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு சாதம் செஞ்சுட்டு அப்புறம் எல்லாருக்கும் 11 மணிக்கு டீ கொடுக்குறப்ப வடை வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். அப்புறம் அந்த வடையே தொட்டுக்க வச்சாச்சுங்க. ஒயிட் ரைஸு, தயிர், பருப்பு சாதம். மத்தியானம் சாப்பாடு முடித்து அப்புறம் மறுபடியுமே வந்து க்ளீன் பண்ணுற வேலை இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சுங்க.
லஞ்சுக்கு அப்புறம் டைனிங் ஹாலுக்கு வந்துட்டாங்க. டைனிங் ஹாலுக்கு வந்துட்டு அப்புறம் இந்த screen box, light, fan, table எல்லாம் கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டாங்க. அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணுறது ஃப்ரிட்ஜுக்குள்ளே க்ளீன் பண்ணோம். அப்புறம் இந்த கபோர்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குங்க. க்ளீன் பண்ணோன்னு பண்ணோன்னு அங்கங்கே இருந்த ஒட்டடை எல்லாத்தையுமே வந்து அவங்க நீட்டாக பெருக்கி எடுத்துட்டாங்க. அப்புறம் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து டவலு, இந்த மாதிரி பழைய பெட் ஸ்ப்ரெட்டு இதெல்லாம் போட்டு கவர் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தாங்க ஒட்டடை அடித்தோம். அதனால தான் வந்து கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ண முடிஞ்சிச்சு. பெயிண்ட் அடிக்கிற ப்ரெஷ் வச்சு தான் இந்த மாதிரி ஸ்க்ரீன் பாக்ஸ் எல்லாம் வந்து நீட்டாக தொடச்சிட்டாங்க. அப்புறம் வந்து இந்த சமையல் ரூமில் டைல்ஸுமே எல்லாமே நீட்டாக தொடச்சி விட்டு கீழே வந்து கிச்சன் டாப்பு எல்லாமே வந்து தொடச்சி ஓரளவுக்கு சாயங்காலத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. இனிமேல் எங்களுக்கு தான் கொஞ்சம் வேலை இருக்குது. எங்களோட வேலையுமே எங்கள் பொண்ணு கூட வந்து சத்யா இவங்கெல்லாம் இருந்ததுனால நாங்கள் கொஞ்சம் டக்குன்னு ஈஸியாக முடிக்க முடிஞ்சுதுங்க. எல்லாத்தையும் எங்கள் பொண்ணு வந்து அடுக்கி கொடுத்து, அம்மா மறுபடியும் இதே மாதிரி வச்சுக்கிறீங்க, நீட்டாக மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னாங்க. எங்கெங்கே வச்சுருக்கோம், ஏதாவது எடுத்தால் அப்புறம் மறுபடியும் கலைக்க தான் வேண்டியிருக்கு. இன்னும் கொஞ்சம் மேலே அடுக்கிறதுமே பாக்கி இருக்குது. அப்புறம் ஃப்ரண்ட் ரூமில் வந்து கபோர்டுக்கு உள்ளே வந்து டவலு, கர்ச்சீஃபு இந்த மாதிரி எல்லாம் வந்து கொஞ்சம் நிறைய வச்சுருந்தோங்க. அதையெல்லாம் கம்ப்ளீட்டாக வெளியில் எடுத்துகிட்டு கடப்பக்கல் தான் அதையெல்லாம் தண்ணி வச்சு தொடச்சிட்டு வர துணி தொடச்சிட்டு இந்த மாதிரி ஃபோட்டோ ஆல்பம்ஸ் எல்லாம் நிறைய இருக்குங்க. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டே அப்படியே மலரும் நினைவுகள் போனதே நேரம் போனதே தெரியல. நானும் எங்கள் வீட்டு சுந்தரியும் தான் இதையெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி முடிச்சோங்க. சாமி கபோர்டுக்கு கீழேயுமே வந்து எடுத்துகிட்டு பார்த்தா ஒன்றுமே கிடையாது, அவ்வளோ திங்ஸ் இருந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாத்தையும் வேண்டாதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வேணுங்கிறதையெல்லாம் வந்து அடுக்கி வச்சுட்டோங்க. எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், ஜன்னல் கம்பி எல்லாமே தொடச்சிட்டு இந்த மாதிரி கொசு வலையுமே எல்லாத்துக்குமே வந்து கம்ப்ளீட்டாக போட்டு விட்டாச்சுங்க. எல்லாமே ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு. ஹாலில் வந்து இந்த ஷோகேஸ் மட்டும் பாக்கி இருக்குங்க. இதை வந்து ஒரு நாள் சமையல்லாம் சீக்கிரமாக முடிச்சுட்டு இதை எடுத்தோம் அப்படின்னா க்ளீன் ஆயிரும். எங்கள் வீட்டில் க்ளீனிங் ஒர்க் வந்து ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சுங்க. என்னங்க நீங்களும் சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? இன்னி கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரசு சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.